அனைவருக்கும் வணக்கம். Karpathu I A S வாயிலாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ சமீபத்தில் நிறைய பேர் வந்து கேட்குற கொஷின் என்னென்னா, சார் குரூப் ஒன் மெயின்ஸுக்கு எப்படி படிக்க, அதில் கேட்குற கரண்ட் அஃபேர்ஸை எங்கேருந்து படிக்க, இந்த கொஸ்டின் தான் நிறைய பேர் கேட்குறீங்க. எங்கேருந்தெல்லாம் படிக்கலாம், எப்படி படிக்கணும், அதுவும் குறிப்பாக கரண்ட் அஃபேர்ஸை எப்படி படிக்கணும், ஃப்ரம் வேர், எங்கேருந்து படிக்கணும், இதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
Karpathu I A S தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதோட ஆப்ஷனில் போய் ஆல் அப்படிங்கிற கேட்டகரியில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா நோட்டிஃபிகேஷனுமே வரும்.
கேள்வியை மொதல் பாருங்கள். இந்த கேள்வி பார்த்தீங்கன்னா, India's first neutrino observation is located in, இந்திய நியூட்ரினோ ஆய்வகம் அமைந்துள்ள இடம் எங்கு இந்திய நியூட்ரினோ ஆய்வகம் அமைந்துள்ளது அப்படின்னு கேட்பாங்க கொஸ்டின். நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, மதுரை, மும்பை, சென்னை, தேனி. இந்த நாலில் எதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? கண்ணை மூடிட்டு நிறைய பேர் சொல்லிடுவீங்க தேனி, தேனி மாவட்டத்தில் தான் இது அமைய போகுது அப்படின்னு. ஆனால் இப்போ தேனினே கொடுக்காம இருந்தாங்கன்னா மதுரைன்னு கூட நீங்கள் போட்டுக்கலாம், ஏன்னா மதுரைக்கு அருகில் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஓகே, ஸோ இப்போ கொஸ்டின் வந்து நீங்கள் இப்படி தான் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கரண்ட் அஃபேர்ஸ் படிப்பீங்க. ஏன்னா சமீபத்தில் நியூட்ரினோ சம்மந்தமான சில நியூஸும் வந்துச்சு. சமீபத்தில் இரண்டாயிரத்தி பதினெட்டு கடைசியிலிருந்து இப்போ வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு சில நியூஸ் வந்துச்சு. ஸோ அதனால தான் இது மறுபடியும் வந்து ட்ரிகர் ஆயிருக்கு. ட்ரிகர் ஆகி இன்னொரு தடவை வந்து கொஸ்டினாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆகையால் இந்த இந்த மாதிரி வந்து கரண்ட் அஃபேர்ஸ் கேட்பாங்க. சமீபத்தில் பழைய விஷயமாகவே இருந்தாலும் சமீபத்தில் மீண்டும் இதனை பற்றி பேச ஆரம்பித்தாங்கன்னா கொஸ்டின் வரும், சரிதானே? ஸோ அப்படி இருக்கும்போது இதெல்லாம் நீங்கள் பார்க்குறதுக்கு எப்படி பார்க்கலாம், எங்கேருந்து நீங்கள் இந்த தகவலெல்லாம் வந்து தேடணும் அப்படின்னா வந்து தினசரி செய்தித்தாள் தான். மார்ச் மாதம் மூணாம் தேதி குரூப் ஒன் ப்ரிலிம்ஸ் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இருந்து பார்த்தீங்கன்னா மார்ச் மாதத்துல இருந்து மார்ச், ஏப்ரல், மே இந்த மூணு மாதமுமே ரெண்டு முக்கியமான நியூஸ் பேப்பர் நீங்கள் படிக்கணும். ஒன்று இப்போ வந்து ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கிறது தமிழ் ஹிந்து, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா தினமணி. இந்த ரெண்டு நியூஸ் பேப்பர்லேயுமே எதெல்லாம் படிக்கணும் அப்படின்னு நான் ஆல்ரெடி வீடியோ கொடுத்துருக்கேன். அதாவது த ஹிந்து இங்கிலீஷ் வச்சு நான் வந்து வீடியோ கொடுத்துருக்கேன், நீங்கள் அதை போய் பாருங்கள். இல்லைன்னா நான் ஐ பட்டன் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் எடுத்து பார்க்கலாம். ஸோ ஒரு பத்திரிகையை வந்து அதாவது செய்தித்தாளை வந்து பார்த்தீங்கன்னா எவ்வாறு படிக்கணும், எல்லா நியூஸுமே படிக்கலாமா? ஃப்ரண்ட் பேஜில் ஆரம்பித்து கடைசி பேஜ் வரைக்கும் அப்படி பண்ணக்கூடாது. தேர்வை எப்படி எதிர்கொள்ள வேண்டுமோ அதே போலத்தான் தேர்வுக்காக இந்த செய்தித்தாளை நம்ம வந்து ஒரு விதமாக படிக்கணும். எல்லா நியூஸும் படிக்கக்கூடாது. பொள்ளாச்சி கற்பழிப்பு சம்பவம், உண்மையிலே துயரமானது, வெட்கக்கேடானது. ஆனால் அது நம்ம தேர்வுக்கு பயன் தருமா அப்படின்னா வந்து இல்லை. ஆனால் அந்த தேர்விற்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த சம்பவம் கூட தேர்வுக்கு வந்து சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டுள்ளது. ஸோ சிபிசிஐடினா என்ன, சிபிஐனா யாரு, இந்த மாதிரி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எல்லாத்தையும் தேர்வின் நோக்கிலேயே நீங்கள் பார்க்கணும். அதுக்காக சமூக பாதுகாப்போ இல்லைன்னா வந்து சமூகத்தை நோக்கி நம்மளுடைய சிந்தனை இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல, அதுவும் இருக்கணும். ஆனால் பதவிக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் அதில் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு டெபுட்டி கலெக்டர் ஆகிட்டு நீங்கள் வந்து அந்த மாதிரியான சம்பவத்துக்கு எதிர்த்து குரல் கொடுங்க. இல்லைன்னா அதாவது அதற்கு என்னென்ன உதவி பண்ண முடியுமோ, அரசாங்கத்துக்கு என்னென்ன உதவி பண்ண முடியுமோ, அரசாங்கத்துக்கு எதிராக நான் சொல்லலை, அந்த கேஸ் டீல் பண்ணுறதுக்கு அரசாங்கத்துக்கு ஏதாவது உதவி பண்ண முடியும்னா பண்ணுங்க. மக்களுக்கு உங்களால் முடிந்த வரைக்கும் உதவி பண்ண முடியுமா பண்ணுங்க. விழிப்புணர்வை ஏற்றணும் ஏற்படுத்தணுமா ஏற்படுத்துங்க. விழிப்புணர்வு ஏற்படுத்துவதும் ஒரு அரசு ஊழியரின் கடமைதான். அதாவது அரசாங்கத்துக்கு ஏற்றாற்போல் அரசு கொண்டு வரும் எல்லா விஷயத்துக்குமே வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துறதும் ஒரு அரசு சார்ந்த அரசு ஊழியர்களின் முதல் கடமை. அதனால அதை நீங்க பண்ணலாம். ஸோ இப்போ இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிலிம்ஸுக்கானது. இந்த நியூட்ரினோ பற்றி நம்ம முழுவதுமாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு வரியில் உங்களுக்கு நியூஸ் பேப்பரில் கொடுத்துருப்பான், சமீபத்தில் ஆய்வு நடத்தியதில் இந்த இடத்துல தே தேனி மாவட்டம் பொட்டிபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு ஒரு ஒரே ஒரு வரியில் நம்ம பார்த்துட்டு போயிடுவோம். ஆனால் அதை சம்மந்தமாக த்ரீ சிக்ஸ்டி டிகிரின்னு சொல்லுவாங்க. அதை சார்ந்து இப்போ நியூட்ரினோ சம்மந்தமாக முந்நூற்றி அறுபது டிகிரி கோணத்தில் நாம் எல்லாத்தையுமே வந்து ஆய்வு பண்ணணும். இந்த ஆய்வகத்தையே வந்து நம்ம ஆய்வு பண்ணி இது என்ன ஏது, ஏன்னா வந்து உங்களுக்கு டூ த்ரீ மார்க்லேயும் கொஸ்டின் கேட்கலாம், எயிட் மார்க்லேயும் கொஸ்டின் கேட்கலாம், தேர்ட்டி மார்க்கில் முப்பது மதிப்பெண்கள்லையும் உங்களுக்கு கொஸ்டின் கேட்கலாம். எல்லாத்துலேயும் எல்லா விதமாகவும் கேள்விகள் இருக்கும். ஸோ அதனால தான் வந்து இதை நான் சொல்கிறேன். ஓகே, ஸோ இப்போ நம்ம இதை பற்றி ஃபுல்லாக பார்ப்போமா? ஏன்னா வந்து ரொம்ப முக்கியமானதும் கூட இது. நீங்கள் ரெண்டு விதமாக யூஸ் பண்ணிக்கலாம் இந்த வீடியோவை. நீங்கள் எப்படி படிக்கணும்னு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த நியூட்ரினோ சம்மந்தமான எல்லா விஷயத்தையும் நீங்கள் இப்போ தெரிஞ்சுக்கலாம். வாங்க தெரிஞ்சுக்குவோம். ஸோ இந்தியாவுடைய முதலாவது நியூட்ரினோ அப்சர்வேஷன். ஸோ மொதல் நியூட்ரினோனா என்ன? நியூட்ரினோனா நான் இங்கே இங்கிலீஷில் இருக்குது, நீங்கள் வந்து தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்ல சொல்ல எழுதிக்கோங்க. இந்த பேரண்டம்னு சொல்லுவாங்கல்ல, இன் இப்போ உலகம் அதை தாண்டி வந்து பேரண்டம்னு இருக்குது. இந்த பேரண்டத்தில் வந்து இரண்டாவதாக அதிகமாக காணப்படும் துகள்கள் இதுதான். இரண்டாவதாக அதிகமாக காணப்படும் துகள்கள் இதுதான். எந்த ஒரு பொருளோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரியாக்ஷன் இருக்கும். இப்போ எந்த ஒரு பொருளோட வந்து பார்த்தீங்கன்னா வினை புரியாததால் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து ஊடுருவி போயிடும். ஓகேங்களா? ஸோ இது வந்து எளிதாக வந்து இது வந்து hard to detect because interact very little, ரொம்ப கம்மியாக தான் வந்து இன்ட்ராக்ட் பண்ணும். இப்போ ஒரு ஒரு ஆப்பிள் பழம் சும்மாவே வெளியே வச்சுருந்தோம்னா அது அழுகிரும். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ராக்ஷனே இருக்காது. எந்த ஒரு பொ பொருளோட வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வினை புரியாதது. அதனால தான் எளிதாக ஊடுருவியும் சென்றும். இதனால் இது வந்து எளிதாக கண்ட கண்டுபிடிக்கவே முடியாது. அதுக்கப்புறம் மூன்றாவதாக பாருங்க, carry no electrical charges and nearly massless. அதாவது மின் சுமையற்றதாகவும் இருக்கும், ஏறக்குறைய நிறையற்றதாகவும் இருக்கும். வெயிட்டும் இருக்காது, எலக்ட்ரானிக்கல் சார்ஜும் இல்லை, எலக்ட்ரிக்கல் சார்ஜும் இல்லை. ஸோ அப்போ இதை எப்படி வந்து எடுக்கலாம், தேடி கண்டுபிடிக்கலாம்? இந்த நியூட்ரினோ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் பயணிக்கும்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த நியூட்ரினோ என் எப்படியும் ரியாக்ட் பண்ண போகிறது கிடையாது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பொருளோடும் செயலாற்றும் த தன்மை இல்லாததுனால ரொம்ப தூரம் வரைக்கும், ஒரு ஒரு எக்ஸாம்பிள் கூட சொல்லுவாங்க, சூரியன்ல இருந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ ஒன்பது கிரகங்களையுமே வந்து ஒன்பது கோள்களையுமே ப்ளூட்டோவையும் சேர்த்து தான் ஒன்பதையுமே நம்ம வந்து அடுக்கி ஒரே நேராக வந்து நேர்கோட்டில் அடுக்கி வச்சா அது அப்படியே ஈஸியாக கடந்து போயிருமா, எல்லாத்தையுமே கடந்து போயிருமா. ஸோ இந்த இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நியூட்ரினோவில் வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா, அந்த நிறையோடைய அடிப்படையில் வந்து, அதாவது மாஸ் வச்சு மாஸ் பேஸில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு விகை விதமாக வந்து இதை பிரிக்கிறாங்க. என்னென்ன? Electron neutrino, electron neutrino, muon neutrino, M U O N, muon neutrino, அடுத்தது tau neutrino, T A U, tau neutrino. நான் தமிழில் டா இவ்வு டவ் நியூட்ரினோ, மியான் நியூட்ரினோ, இங்கிலீஷில் எம்யூஓஎன் கொடுத்துருக்காங்க, தம் தமிழில் மியான் நியூட்ரினோ, மீ யா இன் மியான் நியூட்ரினோ. அதே சமயத்தில் சூரிய மையத்தில் உற்பத்தி செய்யப்படும் நியூட்ரினோக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய குடும்பம் முழுவதும் விரி விரிவ காரணமாக வந்து இருக்கும். அதே சமயத்தில் அது முழுவதும் காணப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, சோலார் சிஸ்டம் முழுவதும் வந்து இருக்கும். சன்னோட கோர்லேருந்து நம்ம படிச்சிருப்போம், சன்னோடைய க்ரஸ்ட்டு, மேண்டல், குரோர்னு இருக்கும். ஸோ அது ஃபுல்லாமே வந்து போகும், எல்லா சோலார் சிஸ்டத்தையும் போகணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்க, இது இது தெரிஞ்சுக்கிறதா என்ன ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எடுக்கிறதும் கஷ்டமாக இருக்குது. ஸோ அப்போ வந்து இது தெரிஞ்சுக்கிறதுனால இது இதை பற்றி ஆய்வு செய்கிறதுனால என்ன பயன் அப்படின்னு நமக்கு தோணும். இந்த நியூட்ரினோக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் மற்றும் நட்சத்திரங்களுடைய ஆற்றல் உருவா உருவாக்கம் பற்றி, அதனுடைய அண்டத்துடைய தோற்றம் பற்றி அறிந்து கொள்றதுக்காக இது உதவியாக இருக்கும். So key to understand the evolution of universe and energy production இந்த சன் அண்ட் ஸ்டார்ஸ். ஏன்னா சூரியனும் ஒரு வி ஒரு விதமான நட்சத்திரம் தான். அதனால் ஒரு நட்சத்திரத்தில் வந்து எப்படி எனர்ஜி வருது, எப்படி இது வந்து தோன்றுச்சு அப்படின்னு பார்க்கறதுக்காக இது இருக்கும், இது தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சொல்லப்போனால் இந்த நியூட்ரினோ சம்பந்தமான ஆய்வுகள், நியூட்ரினோ சம்பந்தமானதெல்லாம் வந்து மொத மொத இந்தியர்கள் தான் வந்து தெரிஞ்சிருக்கு. இந்தியர்கள் தான் வந்து மொத மொத இந்த உலகத்துக்கே சொன்னாங்க. அது உங்களுக்கு தெரியுமா? ஸோ அது எப்படி இந்தியர்கள் இந்தியர்கள் மொத மொத சொன்னாங்க அப்படின்னா வந்து கேஜிஎஃப்னு சொல்லுவாங்க. திரைப்படத்தை பற்றியோ இல்லை வேறு எதை பற்றி சொல்லலைங்க, கேஜிஎஃப் பற்றி வந்ததுனால மறுபடியும் இதை பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், ஓகேங்களா? கேஜிஎஃப்னா கோலார் கோல்டு ஃபீல்டு. இந்தியா தான் இந்தியா இந்திய நாடு தான் மொத மொத உலகத்துக்கே வந்து அட்மாஸ்பெரிக் நியூட்ரினோஸ் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் கேஜிஎஃப், அதாவது கோலார் கோல்டு ஃபீல்டு எக்ஸ்பெரிமெண்ட் மூலியமாக கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது கர்நாடகாவில் இது இருக்குது, ஓகேங்களா? உங்களுக்கு தெரியும், இந்த சென்ட்ரலி ஸ்பான்சர்ட் ஸ்கீம் மூலியமாக நிறைய வந்துச்சு. நம்ம ஐந்தாண்டு திட்டம் வந்து நான் சொல்லும் போது நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து நான் உங்களுக்கு ஐந்தாண்டு திட்டம் பற்றி நான் சொல்லும் போது நான் சொல்லியிருப்பேன். டிஐஎஃப்ஆர்னு ஒரு இன்ஸ்டியூட் கொண்டு வந்திருப்பாங்க இந்தியாவில், Tata Institute of Fundamental Research அப்படின்ட்டு, சரிதானே? ஸோ அப்படி வரும்போது அதிலிருந்து அவங்க தான் வந்து அந்த Tata Institute of Fundamental Research தான் வந்து பார்த்தீங்கன்னா கேஜிஎஃப் லேபை வந்து கொண்டு வந்து அது மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகத்திலேயே வந்து பெருசாக இருக்கக்கூடிய இந்த கோல்டு மைன்னு சொல்லுவாங்க, அதாவது கோலார் தங்க சுரங்கம், அந்த வயலில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஸோ இதை பற்றி ஆய்வு செய்யும் போது நிறைய வந்து தகவல் வந்திருக்கு. ஸோ அதை பற்றி நான் சொல்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் வந்து Inter Institutional Centre for High Energy Physics I I C H E P, இதுவும் வந்து மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா காமராஜர் பல்கலைக்கழகம் பக்கத்தில் வந்து இரண்டாயிரத்தி பதினாலுலேயே வந்து இதை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதுவும் வந்து ஒரு காரணம். சரி, ஸோ இந்த நியூட்ரினோ பற்றி நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணும்போது, இந்த நியூட்ரினோ சம்மந்தமாக நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணும்போது வேறு என்னென்னலாம் நம்ம தெரிஞ்சுக்கணும், அதுவும் இருக்குது. இந்திய ஆய்வகம் எங்கே இருக்குது, இந்தியன் நியூட்ரினோ அப்சர்வேஷன் எங்கே இருக்குது, இல்லைன்னா அதை பற்றி ஏதாவது விஷயம் என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்பாங்க. அது எந்த இரு சொல்லப்போனால் வந்து ரெண்டு டிபார்ட்மெண்ட் தான் வந்து இதை வந்து சப்போர்ட் பண்ணும், ஓகேங்களா? அது என்னென்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு அண்டர் கிரவுண்ட் ப்ராஜெக்ட். நிலப்பரப்புக்கு கீழே வந்து இந்த இது இந்த திட்டம் வந்து கொண்டு வர்றாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய அணு ஆற்றல் துறை, அதாவது Department of Atomic Energy D A E and Department of Science and Technology, அதாவது அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை, இவங்க இரண்டு பேரும் தான் கூட்டாக பராமரிக்கிறாங்க. இந்தியாவிலேயே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சோதனை அடிப்படையிலான துகள் இயற்பியல் திட்டம் இது. Biggest experimental particle physics project in India. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா National Centre for High Energy Physics, இது வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் வரப்போ வந்திருக்கு, ஆல்ரெடி வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வார் இந்த லைன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், எழுதிக்கோங்க. அயன் கலோரிமீட்டர் டிடெக்டர், அதாவது உலகத்திலேயே மிகப்பெரிய காந்தம்னா இதைத்தான் சொல்லுவாங்க. ஸோ கொஸ்டினும் கேட்கலாம், இது ஒன்றா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்தியன் நியூட்ரினோ அப்சர்வேஷனை தான் ஐஎன் ஒன்னு நான் கொடுத்துருக்கேன். இதனுடைய ஸ்பெசிஃபிகேஷன் என்னன்னு நம்ம பார்த்துடலாம். இந்த ஆய்வகத்துடைய சிறப்பு அம்சங்கள் என்னென்னு பார்க்கணும். ஒரு மொபைல் ஃபோன் வாங்குறீங்க, இந்த வீடியோ மொபைலில் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்து தானே வாங்கியிருப்பீங்க, எவ்வளோ மெகா பிக்சல் கேமரா, எவ்வளோ என்ன ஏதுன்னு. அதே மாதிரி இதுவும் நம்ம தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்காக தான் நீங்கள் வந்து பிக் கொஸ்டின் எழுதும்போது இதெல்லாம் நீங்கள் எழுதணும்.
இந்த மு இது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே உள்ளக்குள்ளே தான், அதாவது உங்களுக்கு அண்டர் கிரவுண்டாக தான் வந்து கொண்டு வருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு குகை மாதிரி அமைச்சு தான் கொண்டு வர்றாங்க. ஸோ பெரிய குகை ஒன்று இருக்கும், முதன்மை குகைன்னு சொல்கிறாங்க, மெயின் கேவ்ரின். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது மீட்டர் நீளமும் இருபத்தி ஆறு மீட்டர் அகலமும் முப்பது மீட்டர் உயரமும் கொண்டதாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிடெக்டர் வச்சுருப்பாங்க. ஆ ஓகேங்களா, ஒரு பெரிய டிடெக்டர் உள்ளக்குள்ள வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு சின்ன சின்ன கேவிரன்ஸ் இருக்குது, அதாவது குகைகள் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நியூட்ரினோ இரட்டை உணர்வின்னு சொல்கிறாங்க, அதாவது double detector and dark matter. Dark matter பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அதாவது கரும் பொருளா பொருளானவை இல்லைன்னா பொருளுக்கானவைன்னு சொல்லுவாங்க, கரும் பொருளுக்கானவைன்னு சொல்லுவாங்க தமிழில், டார்க் மேட்டர்ஸ். ஸோ நீங்கள் பிரபஞ்சத்தில் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் இருக்கும். சரி, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது எக்ஸ்பெரிமெண்டல் பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது சோதனைகள்னு பார்க்கும்போது நியூட்ரினோ அற்ற இரட்டை பீட்டா, அதாவது neutrino less double beta decay அப்படின்னு சொல்கிறாங்க. As well as search of dark matter, அதாவது இந்த கரும் துகள், பிளாக் ஹோல் இந்த மாதிரிலாம் சொல்லுவோம்ல. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கரும் பொருளுக்கானவை வந்து பார்த்தீங்கன்னா தேடுறதுல வந்து இது இருக்குது. ஓகேங்களா? ஸோ கரும் பொருளுக்கான தேடலாகவும் இது இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. தேனி மாவட்டத்தில் இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பாருங்க, பொட்டிபுரம். தேனி மாவட்டத்தில் போடின்னு ஒரு ஊர் இருக்கும். அந்த போடி போடியில தான் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டிபுரம்னு இருக்குது. அங்கே தான் வந்து இது கொண்டு வர்றாங்க. குறிப்பாக பார்க்கும்போது நல்லா பாருங்க, தேனி மாவட்டத்தில் மேற்கு மலைப்பகுதி இருக்குல்ல, அதாவது வெஸ்டர்ன் காட்ஸ், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு மலைப்பகுதியில் இருக்கிற பொட்டிபுரத்தில் நிலத்துக்கடியில் வந்து ரெண்டு கிலோமீட்டர் நீளம் வந்து சுரங்கப்பாதையை வச்சு இது கொண்டு வர்றாங்க. வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொட்டிபுரம் வந்து ஏன் தேர்வு செய்யப்பட்டது? எங்கேயாவது வேற இடத்துல இமயமலையில் வச்சிருக்கலாம், இல்லை வந்து வேற ஏதாவது மாநிலத்தில் வச்சிருக்கலாம். ஏன் வந்து பொட்டிபுரம், அதுவும் தேனி மாவட்டத்தில் ஏன் இந்த இங்கே கொண்டு வரணும்? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிடெக்டர்னு சொன்னேன்ல, ரெண்டு டிடெக்டர் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். இந்த ரெண்டு குகைக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு குகை, பெரிய குகை ஒன்று, ரெண்டு சின்ன குகை ஒன்று. இதில் வந்து இந்த டிடெக்டர்னு சொல்லியிருந்தேன்ல, அந்த டிடெக்டர் பற்றினது தான். ஸோ இது என்னன்னா இந்த உணர்வின்னு தமிழில் சொல்லுவாங்க. இதுக்கு வந்து தேவையான ஜியாகிரபிக்கல் லொக்கேஷன் வந்து இதுதான். முந்நூற்றி அறுபது டிகிரி வந்து பார்த்தீங்கன்னா வளைவாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவு வந்து தொடர்ச்சியாக வந்து பாறை கண்டிப்பாக இருக்கணும். ஓகேங்களா? அட்லீஸ்ட் ஒரு கிலோமீட்டர், ஏ கிலோமீட்டர்னு கொடுத்துருக்காங்க, கண்டிப்பாக பாறை இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு கிலோமீட்டர் தொலைவு மலை அமைந்து இருக்கணும், ஒரு பெரிய மவுண்டைன் கண்டிப்பாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பொட்டிபுரம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. பொட்டிபுரம் வந்து இதில் இருக்கிற எல்லா தகுதியும் பெற்று இருக்கு. ஸோ அதனால தான் இதை வந்து தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய முக்கியத்துவம் என்ன, இந்த நியூட்ரினோனா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சம் எப்படிப்பா உருவானுச்சு, மொதல் வந்து பார்த்தீங்கன்னா பெரு அண்ட வெடிப்பு இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களா, அதே மாதிரி தான் நியூட்ரினோங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சிறு துகள்கள் இருந்து சிக்கலான பெரிய மூலக்கூறுகள் வரை எவ்வாறு உருவானது என்று தெரிந்து கொள்வதற்காக இருக்கும் ஒரு உதவிகரமான ஒரு துகள் தான் வந்து இந்த துகள்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? To learn how matter evolve from simple particle, சின்னதுல இருந்து இவ்வளோ பெருசாக ஒரு சின்ன துகள் வெடி, ஒரு சிறு வெடிப்பு வெடித்ததுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பேரண்டம் உருவாச்சுன்னு சொல்கிறாங்க. அதைத்தான் வந்து பிக் பேங் தியரி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களிடையே வந்து அறிவியல் மற்றும் ஆராய்ச்சி படிப்பை தேர்ந்தெடுக்கும் ஆர்வத்தை வளர்க்கும், அதற்காகவும் இந்த ஆய்வு செய்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதனுடைய பயன்கள் என்ன, அப்ளிகேஷன்ஸ் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இது இதனுடைய அப்ளிகேஷன் பார்க்கும்போது இந்த ஆஸ்ட்ரோஃபிசிக்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது ஆஸ்ட்ரோஃபிசிக்ஸ்னால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வானியல்னு சொல்லுவோம். வானியல் மற்றும் தகவல் தொடர் தொடர்பு இது அடிப்படையாக வந்து இதனுடைய புரிதலை வந்து பார்த்தீங்கன்னா மக்களிடம் கொண்டு போகும். அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை இயற்பியல் பேசிக் ஃபிசிக்ஸ் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு இது உதவும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நியூக்ளியர் ரியாக்டர், நியூக்ளியர் சம்மந்தமாக நிறைய சொல்கிறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நியூக்ளியர் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அணு உலைகள் தொலைவிலிருந்து கண்காணிப்பதற்கு அணு ஆயுத பரவல் தடை செய்ய இது மூலியமாக வந்து இயலும் அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல. ஸோ அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கப்புறம் வந்து நேச்சுரல் ரீசோர்ஸ் இன்சைட் எர்த், புவிக்கு உள்ளக்குள்ள என்னென்ன இயற்கை வளங்கள் இருக்குன்னு பார்க்க முடியும். ஏன்னா வந்து உங்களுக்கு அண்டத்துமே வந்து எப்படி உருவாச்சுன்னு தெரியும் போது புவியை பற்றியும் சுலபமாக தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கப்புறம் இந்த டார்க் மேட்டர் இது பற்றியும் வந்து தெரிஞ்சுக்கலாம். டார்க் மேட்டர்னா என்னன்னே தெரியலப்பா, ரொம்ப கருப்பேலை கரும்பேலை போல இருக்குது, இது என்னன்னு தெரிஞ்சுக்கணும், அதுவும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நியூட்ரினோ டோமோகிராஃபின்னு சொல்கிறாங்க. எப்படி ஜியோகிராஃபியோ அதே மாதிரி தான் நியூட்ரினோ வரைவியல்னு சொல்லுவோம். ஸோ இந்த புவி ஒட்டி இருக்கிற இந்த யுரேனியம், பொட்டாசியம் மற்றும் இந்த தோ தோரியம்னு சொல்லுவாங்க. இதெல்லாமே வந்து ரேடியோ ஆக்டிவ் மெட்டீரியல்ஸ். ஓகேங்களா? ஸோ யுரேனியம், பொட்டாசியம், தோரியம் இது எல்லாமே வந்து உங்களுக்கு எர்த்தோடைய கிரஸ்ட்லேயே இருக்குது. ஓகேங்களா? எர்த்து கிரஸ்ட்னு சொல்லுவாங்க. இதுலேயே புவி ஓட்டு ஓடுன்னு சொல்லுவாங்க. நான் ஜியாகிரஃபியில் கிளாஸ் எடுத்துப்பேன், அங்கேயே வந்து இருக்குது. இதனுடைய கதிரியக்க சி சிதைவினால் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய உருவாகும் இந்த புவி நியூட்ரினோக்கள், அதாவது ஜியோ நியூட்ரியான்ஸ், இதை வந்து கண்காணிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு யூஸ் ஆகும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதை வந்து டிடெக்ட் பண்ணுறதுக்கும் டிஃபெக்ட் இன்சைட் the earth உள்ளக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் இந்த ரெண்டு இதுக்கு நடுவில் இந்த இப்போ பூகம்பம்லாம் நில அதிர்வு இந்த மாதிரிலாம் ஏற்படுதுல சிஸ்மோகிராஃபிக், அது சார்ந்த தகவலும் வந்து இதனால் நம்ம தெரிஞ்சுக்க முடியும்னு நம்பப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா zero transmission loss in neutron based communication, அதாவது இந்த நியூட்ரான் பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம்னா தகவல் தொடர்பில் வந்து ஜீரோ, அதாவது பூஜ்ஜியம் இழப்பு. ஓகேங்களா? இப்போ இப்போ நம்ம வந்து யூடியூப்லேயோ இல்லைனா வந்து இன்டர்நெட்டில் நம்ம ஒன்று பார்க்குறோம், ஃபோன் பண்ணுறோம். ஃபோன் பண்ணும்போது சம் டேட்டாஸ் லாஸ் ஆகிட்டு தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ சம் டேட்டாஸ் லாஸ் ஆகுது. நம்ம நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ விண்வெளியிலேருந்து ஒரு தகவல் நம்ம இங்கே அனுப்புகிறோம், சில டேட்டாஸ் லாஸ் ஆகி தான் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அந்த அந்த டேட்டா லாஸை தவிர்க்கணுங்கிறது தான் வந்து தவிர்க்க முடியும். அதுவும் வந்து பூராவே ஜீரோ டிரான்ஸ்மிஷன் லாஸ்ன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா வேற்று கிரகத்திலேருந்து ஏதேனும் உயிரினங்கள் இருக் இருக்குதுன்னா அதோட வந்து பார்த்தீங்கன்னா தொடர்பு கொள்றதுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஏலியன் சொல்கிறாங்களா, ஏலியன் பற்றியும் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் இந்த தகவல். அதே சமயம் வந்து நம்ம இந்தியாவில் இந்த மாதிரி நியூட்ரினோ எல்லாம் கொண்டு வந்திருக்காங்களா, அதே மாதிரி வேறு எங்கேயாவது கொண்டு வந்திருக்காங்களான்னு காமிக்கிறாங்க. ஐரோப்பியாவில் வந்து யூரோப்பில் வந்து பார்த்தீங்கன்னா லகுனா லகுனா அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. அதாவது large apparatus studying grand unification and neutrino astrophysics. இது அப்படியே லகுனா அப்படின்னே கொடுத்து என்னென்னு கூட வந்து அடுத்து வரக்கூடிய ப்ரிலிம்ஸில் கேட்கலாம். ஸோ அடுத்தது ஜப்பானில் வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்பர் ஹைப்பர் கமியோகா கமியோகா யோகண்டே கமியோகண்டே டிடெக்டர் அட் கமியோகா, அதாவது கமியோக்கால இது கொண்டு வர்றாங்க. ஹைப்பர் கமியோகண்டே டிடெக்டர் அப்படின்ட்டு ஜப்பானில் கொண்டு வர்றாங்க. அடுத்தது வந்து யூஎஸ்ஏல அமெரிக்காவில் வந்து டியூன் டியூஎன்இ அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க, டீப் அண்டர் கிரவுண்ட் நியூட்ரினோ. அதுதான் நம்ம பொட்டிபுரத்துலேயும் வந்து பண்ணுறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து நியூட்ரினோ சார்ந்தது, நியூட்ரினோ சார்ந்த தகவல். ஸோ இதெல்லாம் எங்கேருந்துப்பா எடுத்திருக்க, இது எல்லாம் எங்கேருந்து எடுத்திருக்க? நான் ஒரே ஒரு வார்த்தை தான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியாவுடைய முதல் அப்சர்வேஷன் என்னன்னு தான் இங்கே கொடுத்துருக்கு. ஆனால் இதை சார்ந்த முழுவதும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா தான் மூணு மார்க்கில் கேட்டாலும் எழுத முடியும், எட்டு மார்க்கில் எழுத முடியும், பிக் கொஸ்டின் எஸ்ஏவா எழுதுங்கன்னு சொன்னாலும் எழுத முடியும். ஏன்னா வந்து நம்ம கொஸ்டின் எப்படி கேட்பானே சொல்ல முடியாது. ஒவ்வொரு சின்ன தகவல் கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி வேணாலும் கேள்வியாக கேட்கலாம். பதினைந்து மதிப்பெண்களில் நியூட்ரினோ பற்றி ஒரு கொஸ்டின், முப்பது மதிப்பெண்களில் இல்லை எட்டு மதிப்பெண்களில் நீங்கள் எப்படி கேட்டாலும் நம்ம எழுதணும். இந்தி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்தியாவை பற்றி ஒரு குறிப்பு வரைக. மூன்று மதிப்பெண்களில் கேட்டாலும் சரி, எட்டில் கே எட்டு மார்க்கில் கேட்டாலும் சரி, பதினைந்து மார்க்கில் கேட்டாலும் சரி, முப்பது மார்க்கில் கேட்டாலும் சரி, நீ எந்த பால் போட்டாலும் நான் சிக்ஸ் அடிப்பேன். அந்த மாதிரி தான் நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கணும். ஸோ இப்போவே இருந்த இப்போ இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா எந்த தகவலாக இருந்தாலும் சுருக்கமாகவும் ஒரு விடை எழுதிக்கோங்க, விரிவாகவும் ஒரு விடை எழுதிக்கோங்க. எது எது எங்கே வைக்கணும் அப்படின்னு நீங்கள் இப்போவே வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ப்ரைவேட் இன்ஸ்டியூட்டில் உங்களுக்கு இப்படி தான் சொல்லி தருவாங்க. ஸோ ப்ரைவேட் இன்ஸ்டியூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பதாயிரம், இருபத்தையாயிரம், நாற்பதாயிரம் எல்லாம் ஃபீஸ் வாங்குறாங்க. அந்த ஃபீஸெல்லாம் நான் உங்களுக்கு கேட்கவே இல்லை. தயவு செய்து ஒரு மரத்தை நட்டு வைங்க. அதே சமயத்தில் வெயில் காலம் ரொம்ப முடியலை, மனுஷங்களால் இருக்கிற நம்மளாலே அப்பா எவ்வளோ வெயில் தாங்க முடியலை. அதனால் பறவைகளுக்கு உணவு கொடுங்க. மொட்டை மாடியில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு சின்ன மண் சட்டியோ இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏதோ ஒரு பாத்திரத்தில், பாத்திரம் வச்சிங்கன்னா ரொம்ப சூடாக இருக்கும், அதுக்கு மண் சட்டி வைங்க. மண் சட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி வைங்க. அதில் கொஞ்சம் லேசாக கம்பு ஏதாவது இருந்துச்சுன்னா அது போட்டு வைங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உதவி செய்யுதோ இல்லையோ நம்மளுடைய முன்னோர்களுக்கு உதவி செஞ்சதையாவது நினச்சிக்கோங்க. இப்படி ஏதாவது சொன்னால் உங்கள் தாத்தாவுக்கு வைக்கிறீங்க இல்லைன்னா உங்கள் பாட்டிக்கு வைக்கிறீங்கன்னு சொன்னாலாவது பண்ணுவீங்களோங்கிறதுனால தான் உங்களுக்கு சயின்ஸ் இப்படி வந்து முடுக்கி விட்டுருக்காங்க, இறைவன் தெய்வம் அப்படின்ட்டு. நீங்கள் பண்ணணும், அவ்வளோதான் முக்கியம். அன்னம் பட்சிகள் எல்லாத்துக்குமே வந்து உணவு கொடுங்க. வெளியே இருக்கிற தெருவில் பாதுகாவலனாக இருக்கக்கூடிய நாயை கூட விட்டு வைக்காதீங்க. அது கூட முடிந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உணவு கொடுங்க. அதுக்கு ஏதாவது முடிஞ்சிச்சுன்னா வந்து பிஸ்கட் ஏதாவது வாங்கி கொடுங்க. ஒரு அஞ்சு ரூபாய்க்காவது பிஸ்கட் வாங்கி கொடுங்க. இதுதான் வந்து நான் உங்ககிட்ட கேட்குற உதவி. அதே சமயத்தில் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிங்க் இருக்குது. அந்த லிங்க் யூஸ் பண்ணி நீங்கள் உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு பேமெண்ட் வந்து க்ரியேட் பண்ணலாம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் வந்து ஒரு ஒரு ஆதரவற்ற குழந்தைகளுக்கு மற்றும் முதியோர் இல்லத்துக்கு வந்து அது போய் சேரும். ஸோ அதனால் முடிஞ்சது பண்ணுங்கள். நான் இது கண்டிப்பாக பண்ணணும்லாம் சொல்லலை, பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் செய்வீங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதே சமயத்தில் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்து கொடுக்குற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வர்றதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you so much. நன்றி, வணக்கம். நாளை நமதே. ஜெய்ஹிந்த்.